மதிப்பிற்குரிய பொள்ளாச்சி இலக்கிய வட்ட நண்பர்கள் அனைவருக்கும், மேடையில் இருக்கும் கரிகாலன், கார்த்திக் திலகன், அஷ்ரஃப் அலி என்கிற நிஷாந்தன், ஜோதிலட்சுமி உட்பட அனைத்து சிறப்பு விருந்தினர்களுக்கும் எனது இனிய காலை வணக்கம். பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தோட 134வது சந்திப்பில் சந்திக்கிறோம். ஒவ்வொரு மாதமும் நாம் சில புத்தகங்களை, சில சிறப்பு விருந்தினர்களை இந்த மேடையில் அறிமுகம் செய்துட்டே இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கும் தமிழின் மிக முக்கியமான ஒரு கவிஞர் தன்னுடைய படைப்பு அனுபவத்தை உரையாக நமக்கு தர வந்திருக்கிறார். சமகாலத்தில் எழுதி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சிறுகதை எழுத்தாளரும் கவிஞரும் நம்மோடு அமர்ந்திருக்கிறார்கள். சமீபத்தில் நான் படித்த கவிதை தொகுப்பில் எனக்கு மிகவும் பிடித்த கவிதை தொகுப்பு நீராக இலகும் நிழல். அதை பற்றி போன மாதம் இலக்கிய வட்டத்தில் கூட ஒரு அறிமுகம் செய்திருந்தோம். ஒரு சின்ன குறிப்பு மட்டும் சொல்லிட்டு ஒரு கவிதையை வாசித்து காட்டினேன். அந்த கவிதை தொகுப்பு நிறைய பேருக்கு பரிந்துரையும் பண்ணினேன். ஏன்னா இங்கே என்னுடைய அந்த கவிதை தொகுப்பு இன்னும் எனக்கு அவர் அனுப்பின பிரதி இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15-20 பக்கங்கள் மடக்கி வச்சுருப்பேன். அவ்வளவு நல்ல கவிதைகள் இருக்கக்கூடிய ஒரு கவிதை தொகுப்பாக அந்த கவிதை தொகுப்பு இருக்குது. அந்த தொகுப்பும் இன்றைக்கு அறிமுகமாகிறது. நண்பர்களே, அந்த தொகுப்பு எல்லாமே இங்கே விற்பனைக்கு இருக்குது. முதல்ல சொல்லிடுறேன், இரண்டு சிறுகதை தொகுப்பும் சரி கவிதை தொகுப்பும் சரி ரொம்ப முக்கியமானது. பணம் கொடுத்து நீங்கள் வாங்கி வாசிச்சிங்கன்னா அது உங்களுக்கு எந்த ஏமாற்றத்தையும் தராது அப்படிங்கிறத முதல்ல சொல்லிட்டு அப்புறமா நான் அறிமுகத்துக்குள்ளே போகிறேன். இன்றைக்கி நான் அறிமுகப்படுத்த இருக்கக்கூடிய சிறுகதை தொகுப்பு சாயல், எழுத்தாளர் நிஷாந்தன் அவர்களுடைய சிறுகதை தொகுப்பு, முதல் சிறுகதை தொகுப்பு. நண்பர்களே, இவர் அறிமுகமானது அப்படிங்கிறது ஒரு மாலை வேளையில் ஒரு அழைப்பு வருது. வழக்கம் போல் பொள்ளாச்சியிலிருந்து பேசுகிறேன், நான் தனலட்சுமி பேங்க்கில் மேனேஜராக இருக்கேன், பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தை பற்றி கேள்விப்பட்டேன், நான் உங்களை சந்திக்கணுமே அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்புறம் நண்பர்கள் அம்சப்பிரியா, சோலை மாயவனோடு போய் சந்தித்தோம். அன்றிலிருந்து இன்று வரைக்கும் நம்ம மேலே அளவில்லாத அன்பும் மரியாதையும் கொண்டிருப்பவர். நம்ம மேலே அளவில்லாத அன்பும் மரியாதையும் கொண்டிருப்பவரை ரெண்டு வகையை நம்ம இனம் காண முடியும். ஒன்று, நேரில் நம்மக்கிட்ட அந்த அன்பையும் மரியாதையும் பகிர்ந்துக்குவாங்க. அதை விடவும் இன்னொன்று, நம்ம மேலே அன்பும் மரியாதையும் இருக்குதுங்கிறது எப்படி தெரியும்னா, நம்ம வேறு மனிதர்களையெல்லாம் சந்திப்போம்ல, அவர்கள்கிட்ட எல்லாம் நம்மளை பற்றி சொல்லியிருப்பாங்க, அவங்கெல்லாம் நம்மக்கிட்ட சொல்லுவாங்க. அஷ்ரஃப் அலி சார் சொன்னாருங்க பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தை பற்றி, உங்களை பற்றி சொன்னாருங்க, உங்கள் கவிதைகள் பற்றி சொன்னாருங்க அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அப்போ அது ஒரு வியப்பும் அந்த அவர் மேலே ஒரு மரியாதையும் வரும்ல. அந்த மாதிரி நிறைய படைப்பாளர்கள் மேலே, படைப்புகள் மேலே, கவிதைகளின் மேலே, கதைகளின் மேலே ரொம்ப தீவிர காதலோடு இருக்கக்கூடிய ஒரு மனிதர். அவருடைய சிறுகதை தொகுப்பு நான் இங்கே அறிமுகம் செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியான ஒன்றாக இருந்தது. கதை எப்பவுமே எல்லாருக்குள்ளேயுமே நிகழ்ந்து கொண்டே இருக்கக்கூடிய, கதைகளோடையே வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய மனிதர்களாக நாம் இருக்கிறோம். மனிதன் அப்படிங்கிறவனே அனுபவங்களின் பொட்டலம் இல்லையா? ஒவ்வொரு மனிதனும் அவனை அனுபவத்தை கழிச்சிட்டு பார்த்தவனா மனிதன்கிறவன் எதுவுமே இல்லை. ஒரு மற்ற உயிரினங்களுக்கும் மனிதனுங்களுக்கும் மனிதன்ங்கிற அந்த உயிர் கூட்டத்துக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு ஆறாம் அறிவு மட்டுமல்ல, அனுபவங்கள் தான். அந்த அனுபவங்களை அவன் கலையாக்கும் விதம் தான். அனுபவம் எல்லாத்துக்குமே இருக்கலாம், அந்தந்த கணத்தோட மறந்து போயிடக்கூடிய உயிரினங்களாக கூட இருக்கலாம். சில உயிர்களுக்கு இயற்கையே அறிவியலை கொடுத்துருக்கு. ஒரு முறை ஒரு அனுபவம் கிடைச்சிருச்சுன்னா அது அதனுடைய மூளையில் பதிவாயிரும். அந்த அனுபவத்தை தேடி திரும்ப போகாது. ஒரு இடத்துல சூடு பட்டுருச்சுன்னா பூனை திரும்ப அந்த இடத்துக்கு போகாது. அந்த மாதிரி உயிர்களுக்கு இயற்கையிலேயே ஒரு அறிவு இருக்குது. மனிதர்களுக்கு அந்த அனுபவத்தை, அது துக்ககரமான அனுபவமாக இருந்தாலும் மகிழ்ச்சிகரமான அனுபவமாக இருந்தாலும் அதை கலையாக்கும் சக்தி வந்திருக்கு இல்லையா? அந்த இடத்துல தான் கலைஞன் வந்துட்டு ஒரு ஒரு மகத்தான மனிதனாக மாறுறான். சாதாரண மனிதனிலிருந்து மகத்தான மனிதனாக தன்னுடைய அனுபவங்களை கலையாக்க தெரிந்த ஒரு மனிதனாக இருக்கும்போது அவன் வேறொரு மனிதனாக மாறுகிறான். ஒரு கவிஞனாகட்டும், ஓவியனாகட்டும், கதாசிரியராகட்டும், கட்டுரை எழுதுபவராகட்டும், நமக்கு எல்லாருக்கும் இருக்கக்கூடிய அனுபவங்கள் தான். கலாப்பிரியாவுடைய ஒரு கவிதை இருக்கும், நின்று நிதானித்து பார்ப்பவனுக்கு தான் சித்திரம் வரைந்து காட்டுகிறது மேகம் அப்படின்னு ஒரு கவிதை. மேகம் தினமும் லட்சக்கணக்கான சித்திரங்கள் வரையுதுங்க. எவ்வளோ அழகழகான சித்திரங்கள் வரையுது. குழந்தையையும் கலைஞனையும் தவிர யாராவது அந்த வானத்தை அண்ணாந்து பார்த்து மேகத்தில் இவ்வளோ ஒரு அழகான உருவம் தெரியுதுன்னு பார்த்துருக்காங்களா? இல்லை. அப்போது ஒரு பாலத்தில் நான் வண்டியில் போயிட்டுருக்கேன், கோவையில் இருக்கக்கூடிய ஒரு பாலத்தில். ஒரு ஆள் நின்று அங்கே இருக்கிற குளத்தை பார்த்துட்டு இருந்தார். நான் போய் ஒரு பொருள் வாங்கணும், வாங்கிட்டு திருப்பி வர்றேன். ஒரு 10-20 பேர் அங்கே நின்று பார்க்குறாங்க. எப்பவுமே விபத்து நடக்கிற பாலம் அது. நிறைய முறை நான் அலுவலகத்திலேருந்து வரும்போது அங்கே நிறைய விபத்துகள் நடந்திருக்கு. நானே நிறுத்தி பார்த்துட்டு வந்திருக்கேன். இன்றைக்கி நான் போகும்போது ஒருத்தர் நின்றுட்டு இருந்தார், நிறைய பேர் இங்கே நிற்கிறாங்களே அப்படின்னு அங்கே நின்று வண்டியை இடது பக்கம் நிறுத்திட்டு வலது பக்கம் ஓடி போய் ஓடி போய் பார்த்துட்டு இருக்கிறாங்க. நான் கேட்குறேன், என்ன அங்கே கூட்டம், ஏதாவது விபத்தா? பின்னால் ஆறு, அந்த ஆறு குளத்தில் இருக்கக்கூடிய யாராவது விழுந்துட்டாங்களா என்னென்னு. போன மாதம் அங்கே ஒரு ஆள் விழுந்து இறந்துட்டாங்க, தற்கொலை பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி ஏதாவது இருக்கான்னு கேட்டால் அங்கே இருக்கிற மீன் துள்ளிட்டு இருக்குங்க, அதை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு. நிறைய மீன்கள் துள்ளுது அப்படின்னாங்க. அது எவ்வளோ அழகான அனுபவம். ஒரு மனிதன் பார்க்க ஆரம்பித்து மனித கூட்டமே அதை பார்க்க ஆரம்பிச்சிருக்குது. அதில் எவனா ஒருத்தன் கவிஞன் இருப்பானா, யாராவது ஒரு சிறுகதையாளன் இருப்பானா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டேன். அவன் அந்த படைப்பாக்குவான். சோலைமயன் அவர்களுடைய தந்தையார் தவறிட்டாருன்ட்டு போன மாதம் அவங்க ஊருக்கு போனோம். விழுப்புரம் ரொம்ப தூரம் போகிறோம், ஆத்தூருன்னு நினைக்கிறேன். ஆத்தூர்லேருந்து விழுப்புரம் போகிற பேர் சரியாக தெரியல. போகிற பக்கம் ஒரு 6-7 கிலோமீட்டருங்க. 7 கிலோமீட்டருக்கு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான வண்ணத்து பூச்சிகள் சாலையை கடந்து போயிட்டே இருக்குது. பேசிகிட்டே வர்றோம், ஏன் இந்த வண்ணத்து பூச்சிகள்லாம் இங்கே போகுது, இங்கே ஏதாவது வண்ணத்து பூச்சி பூங்கா இருக்குதா, இல்லை அதற்குடைய நிலப்பரப்பா இது அப்படின்னு. வர்ற பேருந்தில் மகிழுந்தில் எல்லாத்துலேயும் கண்ணாடியில் பட்டு பட்டு ஒரு நூற்றுக்கணக்கான வண்ணத்து பூச்சிகள் இறந்து போகுது. எங்கள் வண்டியிலையும் படுது, மெதுவாக போகிறோம், ஆனாலுமே 1-2 வந்து மோதி படுக்குது, படுத்து இறந்துருது. போகிற சாலையில் எல்லாத்தையுமே வந்துட்டு நிறைய வண்ணத்து பூச்சிகள் இறந்து கிடக்குது. ஆனாலும் லட்சக்கணக்கான வண்ணத்து பூச்சிகள் கடந்துட்டு இருக்கு பல்வேறு வண்ணங்களில்.
அப்போ மனதுக்குள்ளே ஒரு ஒரு அது ஒரு உருவகமாக, அது ஒரு கவிதையாக உருவாகுது. ஒரு கலைஞன் அதை பார்த்தா எத்தனை விதமான கற்பனையோடு அதை அணுகுவான். ஒரு 100 பேர் கடந்து போகிறாங்கன்னா அதில் ஒரு 4 பேராவது அதை கவிதையாக்குவார்கள், படைப்பாக்குவார்கள். அப்படி அனுபவங்களை படைப்பாக்குவது அப்படிங்கிறது ஒரு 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 மிகப்பெரிய கலை தான். அந்த வகையில் இவர் ஒரு வங்கி மேலாளராக இருந்திருக்கிறார் நிஷாந்தன் அவர்கள். கூடவே பொதுநல பணியில், இலக்கிய பணியில் தன்னை இணைத்து கொண்டிருப்பவர். அப்படிங்கும்போது அவருக்கு வந்துட்டு ஒரு ஒரு கூடை நிறைய அனுபவங்கள் கிடைச்சிருக்கும். அந்த அனுபவங்கள் எல்லாத்தையும் சேர்ந்து ஒரு சிறுகதை தொகுப்பாக இங்கே முதல் சிறுகதை தொகுப்பாக முளைத்து வந்திருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ஆசுவாசமாக இருக்குது. ஒரு 12 கதைகள்ங்க இந்த சாயல் சிறுகதையில். முதல் கதையும் கடைசி கதையுமே வங்கி மேலாளராக இருந்த ஒரு அனுபவம் தான். எத்தனை பேருக்கு கடன் கொடுத்துருப்பார், எத்தனை பேர்கிட்ட கடனை திருப்பி வாங்கியிருப்பார், எத்தனை பேரை சந்திச்சிருப்பார், அடிமட்டத்திலிருந்து மேல்மட்டம் வரைக்கும் எத்தனை மனிதர்களை சந்திச்சிருப்பார். இந்த கதைகளை படித்ததுக்கு அப்புறம் தான் ஒரு வங்கி மேலாளருக்கு எத்தனை அனுபவங்கள் இருக்குது அப்படி இந்த கதைகளை பற்றி யோசிக்கிறதுக்கு நேரம் இல்லை. ஒரு ஒரு பேங்க் மேனேஜருக்கு என்னென்ன வேலையெல்லாம் இருந்திருக்கு, எத்தனை மாதிரியான மனிதர்களை, வீட்டு கடன் கட்டாதவர்களை, விவசாய கடன் கட்ட முடியாதவர்களை, கல்வி கடன் வாங்குறதுக்கு வரிசையில் வந்து நிற்கிற எத்தனையோ ஏழை மாணவர்களை எத்தனை பேரை சந்திச்சிருப்பாங்க. அவர்களுடைய வாழ்க்கையிலெல்லாம் இவர் எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருப்பார், ஏதோ ஒரு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தியிருப்பார் இல்லையா? ஒரு ஆசிரியர் ஏற்படுத்துகிற தாக்கம் போல, ஒரு ஒரு நல்ல மனிதர் ஏற்படுத்துகிற ஒரு தாக்கம் போல, ஒரு வங்கி மேலாளர் ஒரு மாணவருடைய வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்த முடியும். அவர் பார்த்து ஒரு கையெழுத்து போட்டார்னா ஒரு மாணவன் படிக்க முடியும், கையெழுத்தை மறுத்தாருன்னா அந்த மாணவனால் படிக்க முடியாது. அப்போ அந்த சிந்தனைகளுக்குள்ளே போகிற மாதிரியான கதைகள் இவர் வச்சிருக்கார். ரொம்ப எளிமைக்குன்னு ஒரு அழகு இருக்குதுங்க. எளிமைக்கு இருக்கிற அழகு இருக்கு இல்லையா, அது எல்லா அழகையும் விட பிரம்மாண்டமான அழகாக இருக்குது. ஒப்பனைகள், மிகு ஒப்பனைகளுக்கு ஒரு அழகு இருக்குது, எந்த ஒப்பனையும் இல்லாத ஒரு எளிமைக்கு ஒரு அழகு இருக்கு இல்லையா? அந்த அழகின் முன்னால் எல்லா ஒப்பனை அழகும் தோற்று போயிடும். எளிமையின் முன்னால் எல்லா பிரம்மாண்டங்களும் தோற்று போயிடும். அவ்வளவு எளிமையான படைப்புகளை கவிதைகள்லையும் சரி கதைகள்லையும் சரி வாசிக்கும்போது அது ஒரு வேற ஒரு அனுபவத்தை தெரியும். இது இருக்கக்கூடிய 12 கதைகளும் 12 எளிமையான கதைகள் அப்படின்னு தான் இதை அறிமுகம் பண்ணணும். எங்கேயுமே ரொம்ப சிக்கலான ஒரு முடிச்சுகள் நிறைஞ்ச மர்மங்கள் நிறைஞ்ச கதைகள் இல்லை. ஒரு கதையுடைய ஒரு முதல் பக்கத்தை படித்தோம்னாலே அடுத்த 2 பக்கங்கள் என்னன்னு நமக்கு தெரிஞ்சிடும். இந்த கதை எங்கே முடியும் அப்படிங்கிறது நம்மளால் தொடர்ந்து வாசிக்கிறவங்களால யூகிக்க முடியும். சுஜாதா உட்பட நிறைய எழுத்தாளர்கள் சொல்லியிருக்கிறது தான், ஏற்கனவே நம்மளும் நிறைய முறை விவாதிச்சது தான். உலகத்தில் 50 சிறுகதைகள் தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. மனிதர்களுடைய அனுபவங்கள் அவ்வளவுதான். 50 சிறுகதைகள். அதை தான் வேறு வேறு மாதிரியாக இத்தனை சிறுகதை ஆசிரியர்கள் எழுதி எழுதி பார்க்குறாங்க. முடிவை மாற்றி, கதாபாத்திரங்களை மாற்றி, கதையில் கொஞ்சம் மாற்றம் செஞ்சு, நிலப்பரப்பை மாற்றி எழுத முடியும். அப்போது எவ்வளவு எழுதினாலும் ஏற்கனவே எழுதுன ஏதோ ஒன்றுக்குள்ளே வந்துடும். அப்போது ஒவ்வொரு எழுத்தாளனுக்கும் இருக்கக்கூடிய அந்த வேறுபாடு, ஏன் ஒரு எழுத்தாளன் ஒரு கதை கொண்டாடப்படுகிறது, ஏன் ஒரு எழுத்தாளன் ஒரு கதை மக்களை சென்றடைகிறார், மற்றவர்களால் அது முடியறதில்லை. அப்படிங்கும்போது தனக்குன்னு தன்னுடைய பிரத்யேக கையெழுத்தை அந்த எழுத்துக்குள்ளே வைக்கும்போது, தன்னுடைய பிரத்யேக அந்த முத்திரையை அந்த எழுத்துக்குள்ளே வைக்கும்போது அந்த கதை வேறுபட்டு தெரியுது, அந்த கதை வித்தியாசமாக மக்களை சென்றடையுது. இதில் இருக்கக்கூடியது எல்லாமே ரொம்ப எளிமையான கதைகள் தான். ஆனால் ஒரு கதையும் ஒரு துளி கண்ணீர் இல்லாமல் கடந்து வர முடியாது. 12 கதைகளும் எங்கேயோ ஒரு இடத்துல நம்மளை நிற்க வச்சிருது, பல்வேறு நினைவுகளுக்குள்ளே கொண்டு போயிடுது. ஒரே ஒரு கண்ணீர் துளி உருண்டு வந்து கண்கள்லேருந்து தொண்டைக்குள்ளே போய் அதை அடைச்சி நிற்கிது. அதில் இருக்கக்கூடிய அந்த மனிதர்கள் மேலே அன்பும் பாசமும் அது ரொம்ப ஒரு ஊற்று மாதிரி பொங்கி வருது இந்த கதையில் இருக்கக்கூடிய சில மனிதர்கள் மேலே. அந்த பாசமும் அன்பும் இருக்கு இல்லையா, அதை அடுத்து நம்ம சந்திக்கிற ஒரு மனிதர்கிட்ட அதை கடத்திட முடியும். அதுதான் இந்த கதைகளுடைய பலம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மனிதர்களை நம்ம ஏற்கனவே சந்திச்சிருப்போம், அல்லது அடுத்து சந்திக்க போகிறோம். ஏற்கனவே சந்திச்சவங்க மேலே நம்ம வெறுப்பை கொட்டியிருந்தோம்னா நம்ம நிச்சயமாக அதற்காக வருத்தப்படுவோம். அல்லது இனிமேல் சந்திக்க போகிறோம் அப்படின்னா நிச்சயமாக அவர்கள் மேலே நாம் அன்பு செலுத்துவோம். அப்படியான கதைகள் தான் இதில் இருக்குது. எங்கேயுமே எதிர்மறையாக ஒரு கதை இதில் எதிர்மறையாக இருக்கா அப்படின்னா இல்லை. எல்லாமே நேர்மறையான மனிதர்களை பேசுகிற நேர்மறையான கதைகளாக தான் இது இருக்குது. அதனால் இந்த கதைகளை எல்லாரும் வாங்கி வாசிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதில் இருக்கக்கூடிய கதைகளை பற்றி சொல்ல போகிறதில்ல, இதை ஒரு சின்ன அறிமுகமாக தான் சொல்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, இந்த கதைகளெல்லாம் நமக்குள்ளே இருக்கிற கதைகள், நம்ம பார்த்த மனிதர்களை பற்றின கதைகள், நம்ம அப்பாவை, அம்மாவை, நம்ம கிராமத்து மனிதர்களை, நாம் தவறவிட்ட மனிதர்களை, நாம் ஒதுக்குன மனிதனை பற்றி ஒரு கதை கூட இருக்குது. இதில் இருக்கக்கூடிய சில வரிகளை நான் சொல்லணும். இதில் 12 கதைகளையுமே நான் பேசணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். ஒரு கதையாவது நான் உங்களுக்கு இந்த அறிமுகத்துக்கு முன்னால் நான் சொல்லிடுறேன். ஆனால் இதில் இருக்கக்கூடிய சில வரிகள் இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியமான வரிகள். ஒரு எழுத்தாளன் கவிஞனாகவும் இருக்கிறார், ஒரு கார்ட்டூன் வரைகிற ஓவிய கலைஞராகவும் இருக்கிறார், கூடவே ஒரு இலக்கிய அமைப்பை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிற 3ஆம் ஆண்டு இப்போது நிறைவு விழாவுக்கு வந்துட்டாங்க. 3ஆம் ஆண்டு விழாவுக்கு தொடக்க விழா வந்துட்டாங்க. 2 ஆண்டு முடிந்து 3ஆம் ஆண்டு தொடக்க விழாவுக்கு ரமேஷ் வைத்யாவை அழைச்சிருக்காங்க. அடுத்த மாதம் மணவை இலக்கிய வட்டம் நடத்த போகிறாங்க. மணவை இலக்கிய வட்ட நண்பர்கள்லாம் வந்திருக்காங்க. உண்மையிலேயே அந்த அமர்வுக்கு ஒரு முறை போயிட்டு வந்தோம்னா அவ்வளவு நிறைவாக இருக்குது மனம். உள்ளே வரும்போது வரவேற்கிறதுலேருந்து அனுப்பி வைக்கிற வரைக்கும், நிகழ்ச்சி ஏற்பாட்டிலிருந்து நிகழ்ச்சியை பற்றி பேசுவது வரைக்கும் எல்லாமே ரொம்ப சரியான திட்டமிடல ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும். நிறைய பேர் நம்ம பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தை பற்றி நிறைய முகநூலில் எழுதியிருக்காங்க, நிறைய வெளியில் சொல்லியிருக்காங்க, நம்மகிட்டையும் சொல்லுவாங்க ரொம்ப நிறைவாக இருந்தது, எல்லோரும் நல்லா பேசினாங்க, நிகழ்ச்சி நிறைவாக இருந்தது, நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுக்குறீங்க அப்படின்னுலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம நிறைய இலக்கிய கூட்டங்களுக்கு போகிறோம்ல, நிறைவாக வர்றது குறைவாக தான் இருக்கும். ஏதாவது ஒரு குறை இருக்கும், இப்படி பேசிட்டாங்க, இப்படி இதை இப்படி மாற்றி சொல்லியிருக்கலாம், அல்லது நிகழ்ச்சி இன்னும் கூட நல்லா தொய்வில்லாமல் நடத்தியிருக்கலாம் அப்படின்னுலாம் குறைகள் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் 2 முறை போயிருக்கிறேன், 2 முறையும் ஒரு குறையும் சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு இலக்கிய நிகழ்ச்சி நடந்ததுன்னு அது மணவை இலக்கிய வட்டமாக தான் இருக்கும்.
அந்த அமைப்பு இன்னும் மென்மேலும் 100 200ன்னு இலக்கிய நிகழ்வுகளை ஒருங்கிணைத்து நிறைய நூலாசிரியர்கள் அங்கே உருவாகிட்டு இருக்காங்க, வாசகர்கள் உருவாகிட்டு இருக்காங்க. அதையும் நம்ம நிஷாந்தன் உட்பட, ஜீவிதன் உட்பட, வந்திருக்கிற தமிழ்மணி ஐயா உட்பட அத்தனை நண்பர்களும் இணைந்து இதை நடத்துகிறாங்கங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அந்த செயல்பாட்டோடு சேர்த்தியும் இவரை பார்க்கும்போது, இந்த கதைகளையும் பார்க்கும்போது, ஒரு வங்கி மேலாளராக, ஒரு இலக்கிய செயல்பாட்டாளராக, கவிஞராக பார்க்கும்போது இதில் இருக்கக்கூடிய சில வரிகள் அப்படியே நம்ம கண்ணில் ஒத்திக்கலாம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரியான வரிகளாக இருக்குது. ஒரு கதை, இஸ்லாமிய இந்து நண்பர்களை பற்றிய ஒரு கதை, ஒற்றை செருப்பு அப்படிங்கிற கதை. அவர்கள் மிக நெருக்கமான நண்பர்களாக இருந்து பிரிஞ்சிட்டாங்க, திரும்ப கூடுறாங்க. ஒரு கதையுடைய நாட்டு இப்படி தான் இருக்கும். ஏதோ ஒரு காரணத்தினால மிக நெருக்கமான குடும்ப நண்பர்களாக இருந்தாங்க, ஒரு சின்ன பிரிவினையின் போது பிரிஞ்சிட்டாங்க. அவங்கள திருப்பி சேர்த்தி வைக்கிறது இந்த கதையினுடைய முடிவாக இருக்கும் இல்லையா? அப்படி தான் இந்த கதை இருக்குது. இது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தானே, ஏன் வாசிக்கணும், ஏன் தெரிஞ்சுக்கணும், ஏன் இந்த கதையில் என்ன இருக்குது அப்படின்னா, நம்ம தெரிஞ்ச கதையை தான் இன்னும் நெருக்கமாக நெகிழ்வாக சொல்லும்போது அதை 100 முறை கூட வாசிக்கலாம், 100 பேர் சொல்ல கேட்கலாம். நீங்கள் இந்த காக்கா வடை திருடின கதையை ஒரு பல லட்சம் குழந்தைகள் கேட்டிருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க. இது வரைக்கும் நம்மளே ஒரு 50-100 முறை கேட்டிருப்போம். அது ரொம்ப எளிமையான கதைங்க. ஆனால் அந்த கதை நம்ம வாழ்க்கைக்கு தேவையான கதையாக இருக்குது. தெரிஞ்சோ தெரியாமலே நம்ம மனசுக்குள்ள ஒரு நீதி அதை விதைச்சிக்கிட்டே இருக்குது. ஒரு சின்ன நற்செயல் அது செஞ்சுட்டே இருக்குது நம்ம குழந்தைகள் மத்தியில். அப்படியான கதைகள் இந்த சிறுகதை தொகுப்பில் இருக்குது அப்படின்னு நம்புகிறேன். இந்த ஒற்றை செருப்பில் சண்முகம் அப்படிங்கிற ஒரு இந்து நண்பர், ராவுத்தர் அப்படிங்கிற ஒரு இஸ்லாமிய நண்பர், இருவரும் ரொம்ப நெருக்கமான நண்பர்கள், பிரிஞ்சு கூடுறாங்க. அதில் நன்றியை பற்றி ஒரு 2 வரி நான் ரொம்ப அசந்துட்டேன். இதை ஒரு பாடலாக கேட்டேன் ஞாபகம். ஆனால் இதை கவிதையாக ஒரு கதைக்குள்ளே இருக்குது அப்படிங்கும்போது அவர் அந்த சண்முகம் அப்படிங்கிற அந்த நண்பர்கிட்ட சொல்கிறாரு, விடு சம்மு, எந்த குறையும் இல்லாமல் என்னை படைச்சதுக்கு நான் அல்லாவுக்கு நன்றி சொன்னேன்னா என்ன. இந்த ஒரு வரியில், அதாவது அவருடைய மகன் வந்துட்டு ஆட்டிசம் மாதிரியான ஒரு குறைபாடு உள்ள ஒரு பையனாக இருக்கார். ரொம்ப நல்ல மனிதர். அவருக்கு வந்துட்டு அப்படி ஒரு மகன் இருக்கிறத பார்த்து இவர் இப்படியா உனக்கு ஒரு துக்கம் வரணும், இப்படியா ஒரு பையன் உனக்கு இருக்கணும் அப்படிங்கும்போது இந்த வரி அவர் சொல்கிறார், விடு சம்மு, எந்த குறையும் இல்லாமல் என்ன படைச்சதுக்கு நான் அல்லாவுக்கு என்னைக்காவது நன்றி சொன்னேனா, இப்படி ஒரு மகனை கொடுத்ததுக்கு அவனை திட்டுறதுக்கு எனக்கு என்ன உரிமை இருக்குது அப்படின்னு கேட்டார். ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே அந்த வரியில் அப்படியே நின்றுட்டேன். என்னைக்காவது கடவுளுக்கு நம்ம நன்றி சொல்லியிருக்கோமா? எத்தனை கேள்வி கேட்டிருக்கிறோம் கடவுளை, எத்தனை வரம் கேட்டு நின்றுருக்கிறோம் அந்த வாசலில் போய் நின்றுட்டு, எத்தனை திட்டியிருக்கிறோம், நீ எல்லாம் கடவுளான்னு எத்தனை திட்டியிருக்கிறோம் நம்மளோட இடர்பாடுகளில். என்னைக்காவது நமக்கு கிடைச்ச இத்தனை, இந்த 2 கை கால் நல்லா இருக்குது, கண்ணு நல்லா இருக்குது, காது நல்லா வேலை செய்யுது, எல்லாமே நம்மக்கிட்ட நல்லா இருக்குது, வாழ்க்கை நல்லா இருக்குது, என்னைக்காவது ஒரு முறை இறைவா நன்றி இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு எனக்கு கொடுத்ததுக்கு வாழ்கிறதுக்குன்னு சொல்லியிருக்குமான்னா, இந்த 40 ஆண்டுகளில் நான் சொன்னதில்லை ஒரு முறை கூட.
அப்படித்தானே நம்ம எல்லாரும் பெரும்பாலும் இருப்போம். அப்போ இந்த வரி ரொம்ப யோசிக்க வச்சுதுங்க. ஒரு படைப்பாளனுடைய வேலை இதுதான் அப்படின்னு நினைக்கிறேன். நமக்குள்ளே இருக்கிற அந்த சின்ன தீப்பொறியை ஒரு சுடராக ஏற்றி வைக்கணும். நமக்குள்ளே இருக்கிற ஒரு சின்ன அழுக்கை தொடச்சிட்டு அந்த இடத்துல ஒரு சின்ன வெளிச்சத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதான். இந்த கதை வந்துட்டு இஸ்லாமிய இந்து நண்பர்களாக எப்படி இருக்கிறாங்க, மத நல்லிணக்கம் எப்படி இங்கே இருக்குது, அதை யார் தீமையின் மூலமாக பிரிக்க நினைக்கிறார்கள் அப்படின்னு நம்ம நிறைய சினிமாக்களிலும் கதைகளிலும் நம்மளே அனுபவத்திலையும் உணர்ந்தது தான் சொல்லுதுனாலும் இந்த வரி இருக்கு இல்லையா, இந்த வரிக்காக இந்த கதை முக்கியமான கதை அப்படி இது வரைக்கும் யாரும் எழுதாத ஒரு கதையாக இந்த கதை மாறுது. அப்போது ஒரு மனிதன், ஒரு படைப்பாளன் தன்னுடைய ஏதோ ஒரு வரியை அந்த கவிதைக்குள்ளேயோ கதைக்குள்ளேயோ கொண்டு வந்து வைக்கும்போது அது அந்த கதையை உச்சத்துக்கு கொண்டு போகுது. இது வரைக்கும் யாரும் சொல்லாத பேசாத ஒன்றை பேசுகிறார் அப்படிங்கிற மாதிரி ஆகுது. அந்த மாதிரி சில விஷயங்கள். ஒரு தலைமை ஆசிரியர், பள்ளி தலைமை ஆசிரியர் ஓய்வு பெற்றுட்டார். மகனை நல்லா படிக்க வச்சார், அவருக்கு தேவையான வசதிகள் எல்லாம் செஞ்சுட்டாரு. ஓய்வு காலத்துக்கு அப்புறமா, தளர்ந்து போனதுக்கு அப்புறமா ஒரு முதியோருடைய நிலை என்னவா இருக்கும்? அது நமக்கெல்லாம் தெரிஞ்சது தானே. ரொம்ப உதாசீனப்படுத்தப்படுவாங்க, தனிமைப்படுத்தப்படுவாங்க. அப்போது நல்லா செல்வந்தனா நல்லா செல்லமாக வளர்த்த ஒரு பையன் அறிவு இருக்கான்னு தந்தையை பாட்டு கேட்டுட்டா எப்படி இருக்கும்? அது தலைமை ஆசிரியராக இருந்து ஆசிரியர் பணியை செஞ்சு ஓய்வு பெற்றவர் ஒரு பெரிய அலுவலகத்தில் வேலை செஞ்சாருன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் நம்ம நேர்லேயே கூட நான் பார்த்துருக்கேன். ஒரு பெரிய நம்ம மதித்த ஒரு மனிதரை, நான் வணங்கிய ஒரு மனிதரை கூட அவர் பையன் வந்துட்டு உதாசீனப்படுத்துன்னு நான் பார்த்துருக்கேன். அப்போ என்னுடைய வாழ்க்கையில் இது அப்படியே பொருந்தி போச்சு. அவர் அப்போ அந்த மனசில் ஒன்று நினைக்கிறாரு, அறிவில்லாமல் போச்சு. என்ன மாதிரியான வார்த்தை, இந்த அறிவு எப்போ இல்லாமல் போச்சு? அவர் தன்னைத்தானே கேட்டுக்கிறார். 600 மாணவர்களை கொண்ட பள்ளிக்கு தலைமை ஆசிரியராக இருந்த அறிவு இது. டெல்லியில் ஜனாதிபதி கையால் தேசிய நல்லாசிரியர் விருது வாங்கின போது இருந்த அறிவு தான் இது. பிறகு எப்போ இல்லாமல் போச்சு? பணி ஓய்வானதும் இல்லாமல் போச்சா? ஜைனபு அவங்க மனைவி இறந்ததுமே இல்லாமல் போச்சா? யோசிச்சு பாருங்க, இதை வாழ்க்கையோட பொறுத்து பாருங்க. கண்ணீர் இல்லாமல் இந்த வரிகளை கடக்க முடியாது. ஜனாதிபதி கையால் நல்லாசிரியர் விருது வாங்கின ஒருத்தரை பார்த்து மகனே அறிவில்லாமல் போச்சுன்னு சொல்லிட்டாருன்னு வைங்களேன், அவருக்குள்ளே வர்ற சிந்தனை தான் இந்த வரிகள். எப்போ தான் இந்த அறிவு இல்லாமல் போச்சு? ரிட்டையர் ஆனதையுமே இந்த அறிவு இல்லாமல் போச்சா? ஜைனபுங்கிற மனைவி இறந்ததும் இல்லாமல் போச்சா? மேடவாக்கத்தில் வீடு வாங்க பணம் வேணும்னு அபுல் கலாம் கேட்டதுமே திருநெல்வேலி வீட்டை 20 லட்சத்துக்கு விற்று கத்த கத்தையாக அவன் கையில் அள்ளி கொடுத்த போது இல்லாமல் போச்சா? எல்லாரும் அதை தானே பண்ணுறோம், இல்லாமல் போச்சா? வீட்டில் ஒரு அறை கூட இல்லாமல் வராண்டாவில் ஒரு மூளையை ஒதுக்கி கொடுத்த போது மௌனமாக ஏற்றுக்கிட்டனே, அப்போ இந்த அறிவு இல்லாமல் போச்சா? திருநெல்வேலியிலிருந்து சென்னைக்கு வந்ததும் ஒரு வியாதியஸ்தரை பார்க்க போகிறதுக்கு கூட அனுமதி இல்லாமல் வீட்டிலேயே முடங்கி போனனே, அப்போ இந்த அறிவு இல்லாமல் போச்சா? மனம் குழம்பி தவித்தது அப்படிங்கிறார். இது ஒரு கதையுடைய மிக முக்கியமான நடுப்பகுதி. இந்த கதையில் முன்னும் பின்னும் என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அது இந்த கதையில் இருக்கு. ஆனால் இந்த ஒரு பத்திக்காக இந்த கதையை நம்ம வாசிக்கணுமா இல்லையா?
இது நம்மளை ஒரு ஒரு படைப்பாளனா, நம்ம வாசகனா இதை நம்மளை நிகழ்த்தும் இல்லையா? அந்த நிகழ்த்துற வேலையை தானேங்க கவிதையும் கதையும் படைப்புகளும் செய்யுது. அதற்காகவே இந்த கதைகளை வாசிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு கதையை பற்றி நான் சொல்கிறேன். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய மற்றதெல்லாம் மிக முக்கியமான கதைகள். அதே நானே யூடியூப்பில் கேட்டால் நிறைய பேர் அந்த கதைகளை பற்றி பேசியிருக்காங்க. இந்த கதைகளை பற்றி நீங்களும் வாங்கி வாசிக்க போகிறீங்க. ஒரு கதை சக்தின்னு ஒரு கதை. இதில் இருக்கக்கூடிய சாயல் அப்படிங்கிற கதையும் அதையும் பற்றி சொல்லணும். ஒரு ஒரு பெரிய அலுவலராக, அரசு அலுவலராக இருந்து ஓய்வு பெற்றதுக்கப்புறம் தன்னுடைய பழைய பள்ளிக்கு சிறப்பு விருந்தினராக வரக்கூடிய ஒருத்தர் அங்கே வந்து ஒரு சின்ன பெண்ணை பார்க்குறார். அந்த பெண்ணுடைய முகத்தில் அப்படியே தன்னுடைய முதல் காதலியினுடைய முகம் இருக்குது அப்படிங்கிறது ஒரு அழகான ட்விஸ்ட். அந்த கதையுடைய தலைப்பை தான் இதில் எடுத்து வச்சிருக்காரு. இந்த சக்தி கதை ஏன் முக்கியம் அப்படின்னா, அந்த சக்திங்கிறது ஒரு திருநங்கை அப்படிங்கிறது இந்த கதையில் மிக முக்கியமான பாத்திர படைப்பு. ஆணாக இருந்து பெண்ணாக மாறி ஊரை விட்டு ஓடி போய் அங்கே போய் வடநாட்டுக்கு போய் வேலையெல்லாம் செஞ்சு சம்பாரித்து கொஞ்சம் பணத்தை எடுத்துகிட்டு திருப்பி சொந்த ஊருக்கு வந்து சொந்த ஊரில் ஏதாவது கல்வி பணி செய்யணும், யாருக்காவது உதவணும், யாரையாவது படிக்க வைக்கணும்னு நினைக்கிற ஒரு பாசிட்டிவான மனுஷியை பற்றின ஒரு கதை. இதில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களும் ஏதோ ஒரு வகையில் நேர்மறை கருத்துக்களை நம்ம மனதில் பதிய வைக்கிறாங்க. அதுதான் இந்த சிறுகதை தொகுப்புடைய மிக முக்கியம். ரொம்ப எளிமையான கதைகள் தான். கொரோனாவை பற்றின ஒரு கதை இருக்குது, ஒரே ஒரு படுக்கை அப்படின்ட்டு. ஒரே ஒரு படுக்கை தான் தலைப்பு, கொரோனா பற்றின கதை. இப்போ நம்மளால் அந்த கதையை யூகிக்க முடியும். நம்ம கொரோனா காலத்தில் நமக்கு தெரியும், படுக்கை வசதி இல்லாமல் நிறைய உயிர்கள் மருத்துவமனைக்கு வெளியிலேயே போயிடுச்சு. ஆக்சிஜன் சிலிண்டர் இல்லாமல் நிறைய உயிர்கள் மருத்துவமனைக்கு வெளியிலேயே போயிடுச்சு. அவ்வளவு ஒரு ஒரு பெரிய போராட்டமான காலம் அது. அதில் ஒரு ஓய்வு பெற்ற அவரும் ஒரு தலைமை ஆசிரியர் தான். அவருக்கு வந்துட்டு ஒரே ஒரு படுக்கை தான் இருக்குது, க்யூவில் தான் நிற்கிறாங்க. ஒரு அமைச்சருடைய ஆள்களே வந்து அமைச்சருக்கு சொந்தக்காரன் அவனுக்கு வந்துட்டு படுக்கை இல்லையா, படுக்கை வேணும், மற்றவங்களெல்லாம் தள்ளி விட்டுட்டு இவனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுன்னா மருத்துவர்கள் மறுக்கிறாங்க. யார் முதல்ல வந்தாங்க? 70 வயசுள்ள அவர் பெரியவர், அவருக்கு தான் வந்துட்டு படுக்கை கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. அதற்கு பின்னால் ஒரு ஆசிரியரையும் வந்திருக்காங்க. அவருக்கு 40 வயசு தான், அவருக்கும் மூச்சு இழுக்குது, அவரும் போராடிட்டு இருக்கார் உயிருக்கு. ஒரு நூற்றுக்கணக்கான மாணவர்கள் கதறிட்டு ஓடி வராங்க, ஐயோ இவர் மிகச்சிறந்த ஆசிரியருங்க, இவர் இங்கே பள்ளிக்கு மிக முக்கியமானவர் அப்படின்னு. அந்த 70 வயது முதியவர் இருக்கார்ல, அவருக்கு தான் அடுத்தது கூப்பிடுறாங்க. உள்ளே கூப்பிட்டு போங்கங்கும் போது அவரை கூப்பிட்டு வந்த பையன் ஸ்ட்ரெச்சரை தள்ளலாங்கும் போது, வேண்டாம் என்னை உள்ளே கூப்பிட்டு போகாதீங்க, நான் சருகு, எனக்கு இந்த படுக்கையை கொடுக்காதீங்க, 40 வயது இருக்கக்கூடிய இந்த தலைமை ஆசிரியருக்கு கொடுங்க, அவர் மூலமாக இன்னும் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் வருவாங்க முன்னேறி. அதனால தன்னுடைய மரணப்படுக்கையில் இருக்கும்போது கூட தன்னுடைய கொரோனா ட்ரீட்மெண்ட்டுக்கு கிடைச்ச ஒரு படுக்கையை ஒரு ஆசிரியருக்காக விட்டு கொடுத்துட்டு அவர் இறந்துடுறார். இதுதான் ஒரு ஒரு அந்த அந்த கதையுடைய கரு. அப்படி இப்படி எல்லாமே நேர்மறையான கதைகள் இருக்குது. அந்த சக்தி கதையிலையும் அப்படி தான். அவங்க வந்துட்டு ஊருக்கு வர்றாங்க, வந்து நல்ல காரியங்கள் ஏதாவது செய்யலாம் அப்படின்னு நினைக்கும் போது ஒரு குழந்தை ஒன்று கிணத்துல தவறி விழுந்துருது. அந்த குழந்தையை காப்பாற்றிட்டு இறந்து போயிடுறாங்க. அந்த குழந்தைய போய் ஒரு வீரதீர செயல் செஞ்சு காப்பாற்றிட்டு அவங்க இறந்துடுறாங்க பாம்பு கடிச்சு. அப்போ ஒரு வரி வரும், இத்தனை காலமும் வயிற்று பிழைப்புக்காக நான் கைதட்டினேன், இப்போது என்னை பாராட்டி ஊரே கைதட்டுது. அந்த குழந்தைய அவங்க தூக்கிட்டு மேலே வரும்போது ஊரே என்னை பார்த்து கைதட்டுது. அந்த வரி நமக்குள்ள ஒரு சித்திரத்தை கிளப்புது இல்லையா? அது வந்துட்டு 100 கதைகளுக்கும் 100 கவிதைகளுக்கும் சமம். இத்தனை காலம் நான் தான் கைதட்டினேன், எனக்கு காசு வேணும்னு கடைக்கு முன்னாலெல்லாம் போய் நின்று கைதட்டினேன், இன்னைக்கு ஊரே என்னை பார்த்து கைதட்டுது அப்படின்னு ஒரு வரி எழுதியிருப்பார். இப்படி நிறைய ஒன்லைனர்களால் நிறைஞ்ச, நேர்மறை கதைகளால் நிறைஞ்ச ஒரு கதை தொகுப்பு தான் இந்த சாயல் அப்படிங்கிற கதை தொகுப்பு. ரொம்ப எளிமையான கதைகள், ரொம்ப எளிமையாக தான் அறிமுகம் பண்ணணும்னு நினச்சேன். கதையை சொல்லக்கூடாதுன்னு தான் முடிவு பண்ணிட்டு வந்தேன். ஆனாலும் 2 கதையை சுருக்கமாக சொல்லிட்டேன். ஏன்னா இந்த கதைகளை நீங்கள் வாசிக்கும் போது தான் அது அனுபவம் கிடைக்கும், சொல்லும்போது கிடைக்கிற அனுபவத்தை விடவும். இப்போ சொன்னது ஒரு விக்ரமன் படம் பார்த்த மாதிரி இருக்கா? இந்த 2 கதைகள், இந்த தொகுப்பு முழுக்கவே விக்ரமன் படம் பார்த்த மாதிரி தான் இருக்கும். விக்ரமன் படம் நம்ம பார்த்து தான் ஆகணும். அதுதான் நம்மளை நிகழ்த்து. நமக்குள்ளே இருக்கிற விக்ரம் படம் பார்த்துட்டு வெளியில் வந்தால் யாரையாவது சுடணும்னு தோணும் இல்லையா? யாரையாவது கத்தி எடுத்து குத்தணும்னு தோணும். அந்த மாதிரியான வெறியோட வெளியில் வர்றதை விட விக்ரமன் படம் பார்த்துட்டு மன நெகிழ்வோட வெளியில் வரும்போது பக்கத்தில் எவனாவது இடிச்சிட்டு போனால் கூட அவன் நல்லவனாக தோணும். அவன் சாரி கேட்கறதுக்கு முன்னால் நம்ம சாரி கேட்டு நல்லா இரு அப்படின்ட்டு போவோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு மனநிலை வேணும் அப்படின்னா இந்த சாயல் கதை தொகுப்பு நீங்கள் வாங்கி வாசிக்கணும் அவசியம். இங்கே விற்பனைக்கு இருக்குது. நிஷாந்தன் அவர்கள் தொடர்ந்து இந்த கதைகள் எல்லாம் கூட பரிசு வாங்கின கதைகள் தான். ஏற்கனவே நிறைய இதழ்களில் படிச்சிருக்கேன். அந்த மாதிரி எந்த இதழ் போட்டியிலையும் இவருடைய பெயர் இருக்கும். வாரமலர்லேருந்து எல்லா இதழ் போட்டியிலையும் இவர் பெயர் இருக்கும். அவ்வளோ உற்சாகமாக கதைகளை எழுதி கொண்டிருப்பவர். இன்னும் பல கதை தொகுப்புகளையும் விரைவில் அவரோட கவிதை தொகுப்பையும் கொண்டு வந்துடுவார்னு நினைக்கிறேன். கவிதை தொகுப்பையும் கொண்டு வரணும் அப்படின்னு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.
மிகச்சிறந்த ஒரு அறிமுகத்திற்கு மிக்க நன்றி. அடுத்து.